வணக்கம். ஆத்மாக்களை பற்றி பேசுகிறீங்க, ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறீங்க. ஆனால் ஆத்மாக்களுடைய இப்போ முக்கியமாக உங்கள் குருவோடைய பர்பஸ் தான் என்ன? அவர் ஏன் இத்தனை பேர்களுக்கு உதவி செய்யணும், ஏன் இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு அவ்வப்போது ஒரு சில கேள்விகள் என்கிட்ட கேட்பாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி. அதுக்கு என்னுடைய வாழ்க்கையுடைய ஒவ்வொரு தருவாயில் நான் ஒவ்வொரு விஷயமா அதை யோசிச்சிருந்தேன். ஐயா வந்து பிறருக்கு உதவி செய்யும்போது அவருக்கு அது மகிழ்ச்சியை தருது, அது அவருக்கு பேஷனை கொடுக்குது அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் என்னுடைய பதில்களும் மாறிக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ சமீபமாக நான் பார்க்கும் பொழுது அதுக்கு வேறு ஒரு பரிமாணம் கிடைச்ச மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அந்த பரிமாணத்தை, அந்த இன்டர்பிரிட்டேஷன்ஸை ஐயா மூலமாக கேட்டு தெரிந்த விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஐயா வந்து இப்போ ஒருத்தர் வராங்க, அவங்கக்கிட்ட அவங்க வந்து தன்னுடைய ப்ராப்ளமை சால்வ் பண்ண கேட்குறாங்க அப்படின்னும் போது ஐயா அவங்களையே திருப்பி ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு அவங்களுடைய மறைந்த உறவினர்கள்கிட்ட. நீங்கள் உங்கள் உறவினர்களை, மறைந்த உறவினர்களை, முன்னோர்களை அழைங்க அப்படின்னு ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அந்த இன்ட்ரடக்ஷனோட தானும் அந்த மறைந்த உறவினர்களோட நட்பை வைத்துக் கொள்கிறாரு. அவங்களோட சேர்ந்து இந்த உறவினர்களுக்கு, உயிரோடு இருக்கிற உறவினர்களுக்கு உதவி செய்ய வைக்கிறாரு. தன்னால் இயன்ற கர்ம வினைப்படியாக பாதிக்காத பிரச்சனைகளோ அல்லது தான் உள்ள நுழைஞ்சு செய்கிறதுனால ஒரு பெரிய மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் நெகட்டிவாக வராமல் இருக்கிறது பாசிட்டிவாக வர்றதுக்கு ஆனால் இயல்புகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் தீர்த்து தராங்க. ஸோ அந்த ஒரு மாதிரி அந்த உதவிகளை செய்து அதன் பிறகு நமக்கு இந்த ஒரு எண்ணத்தை கொடுக்குறாங்க. என்ன எண்ணம்னா, இறப்பு என்பது எல்லாருக்கும் நிச்சயமாக வரக்கூடியது, ஆனால் அதை நினைத்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்கள் உறவினர்கள், இறந்த உறவினர்கள், உங்களுடைய முன்னோர்கள் உங்களை சுற்றி தான் இருக்கிறாங்க பாருங்க. ஒரு சிலர் பிறவி எடுத்துட்டாலும் மற்றவர்கள் உங்களை சுற்றி இருக்கிறாங்க. அவங்க நம்மளை நம்மளுடைய முன்னோர்கள் மாதிரி, நம்மளுடைய தாய் தந்தை மாதிரி நம்மளை பார்த்து கொள்கிறாங்க. ஆன்சிஸ்டர்ஸாக இருந்தாலும், ஒரு 2-3 ஜென்ரேஷன்ஸ்க்கு முன்னாடி வாழ்ந்தவங்களாக இருந்தாலும் அவங்க நம்மளை நம்மளுடைய பெற்றோர்கள் மாதிரி நம்மளை வந்து பார்த்து கொள்கிறாங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸை நமக்கு அது கொடுக்க வைக்குது. அத்தோட நமக்கு வந்து அவங்க அவங்க உயிரோடு இருக்கும்போது அதோடைய அவங்கள பற்றி நமக்கு ஒரு பயம் ஏற்பட்டிருக்காது. இறந்த பிறகு அவங்கள பற்றியும் ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும், மரணத்தை பற்றியும் ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும். அவங்கள ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணி திருப்பி அவங்களுக்கு அவருடைய அறிமுகம் கிடைத்து நாம் அவங்கள வணங்கும் போது அவங்க மேலே உள்ள பயமும் நமக்கு போயிடுது. காலப்போக்கில் மரணத்தின் மீது உள்ள பயமும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கிறது. இந்த மரணத்தின் மீது உள்ள பயம் குறைய குறைய நாம் வாழ்க்கையில் என்ன செய்யணும், நம்முடைய இலக்கு என்ன, ஆன்மீகம் நம்முடைய இலக்காக இருக்குமா அப்படின்ற வேறு ஒரு டைமென்ஷனை பற்றி நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோம். த ஸ்பிரிச்சுவல் பேராமீட்டர்ஸ் அதை வந்து நம்ம யோசிக்கிறோம். அதை வந்து ஆன்மீகத்தை அடையிறதுக்கு நாம் முயற்சிகள் செய்ய ஆரம்பிக்கிறோம். ஸோ உலகியல்ல இருக்கிற உயிரோடு இருக்கிற நமக்கும் ஆத்மாக்களை பற்றி தெரிந்து கொள்றதுனால அந்த பெனிஃபிட் கிடைக்குது. ஆத்மாக்களுக்கு நாம் வாழ்ந்த காலத்தில் என்ன கற்றுக்கிட்டோமோ அது வரைக்கும் தான் நம்மளால் புரிதல் ஏற்படுது. எமோஷன்ஸான ஒரு எனர்ஜி சிஸ்டம் நாம். ஆனால் நம்ம ஆன்மீகத்தை நோக்கி போகணும். இப்போ குழந்தைகளெல்லாம் திருப்தியாக இருக்கிறாங்க, நம்மளுடைய சந்ததியினர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நாம் இனிமேல் அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய பிறவியை நல்ல பிறவியாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு அவங்கவுங்க பிலீஃப்க்கு ஏற்றமாறு அவங்க வந்து முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஐயா மட்டும் இல்லை, ஐயா மாதிரி பல குருமார்கள் இருக்கிறாங்க. அந்த குருமார்களுடைய உதவியோடு அவங்க தன்னுடைய அடுத்த கட்ட மெய்ஞான பாதையை நோக்கி, ஆன்மீக பாதையை நோக்கி அவங்க தொடர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உயிரோடு இருக்கிறவங்களுக்கும் இது நன்மை, மறைந்தவங்களுக்கும் ஒரு நன்மை. இந்த ஒரு நன்மையை அவங்களுக்கு இருவருக்கும் புரிதல் செய்வதற்கும் அவங்களுக்கு தன்னால் இயன்றதை செய்கிறதும் தான் ஐயா தன்னுடைய பர்பஸாக சொல்கிறாரு. அந்தோடைய தெளிவு வந்து எனக்கு சமீப காலத்தில் தான் ரொம்ப அதிகமாக தெரிந்தது. மனிதர்களுக்கு உதவி செய்ய ஐயா விரும்புகிறாருன்றது எனக்கு புரிந்தது. ஆன்மீகத்திற்கு எல்லாரும் வரணும்னு ஆசைப்படுறாருன்றதும் எனக்கு தெரிந்தது. ஆனால் அதை எப்படி அவர் கொண்டு வரணும்னு நினைக்கிறாருன்னா, எல்லார் மனதிலையும் ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும், இறப்பு என்பது முடிவல்ல, அவங்க நமக்கு பின்னாடி இருக்கிறாங்க, இறந்த பிறகும் அவங்க இருக்கிறாங்கன்ற ஒரு தேற்றுதல், மனதிற்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கறதுக்கு ஐயாவுடைய உதவி மிகவும் அவசியமாக இருக்குது. அதுதான் அவருடைய பர்பஸ் அப்படின்றது எங்களுக்கு புரிய வச்சார். நினைக்கும் போது உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்குது. I think இந்த ஒரு தாட் பேட்டர்னில் எனக்கு தெரிந்த எந்த செயின்ட்டும் இல்லை. அப்படி ஒரு அற்புதமான ஆற்றல் மிகுந்த ஐயா வந்து என்னுடைய வழிகாட்டும் குருவாக இருக்கிறது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.